Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் என்ற மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு எ.வ. வேலு அவர்கள் எழுதிய கலைஞர் என்னும் தாய் புத்தகத்தை வெளியிட்டு சிறப்புரை ஆற்றினார். தூத்துக்குடி மாவட்டம் ஆதிச்சநல்லூரில் உள்ள உலகத்தரம் வாய்ந்த ஆன்சைட் அருங்காட்சியகத்தை திமுக துணை பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி 130க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் தலைமை ஆசிரியர்களோடு பார்வையிட்டார். கீழவல்ல நாடு அரசு மாதிரி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அகழாய்வு பணியில் கண்டுபிடிக்கப்பட்ட தொல்பொருள்களை பற்றி அவர் விளக்கமும் அளித்தார். கடந்த மாதம் அப்பள்ளிக்கு சென்ற போது மாணவர் ஒருவரின் கோரிக்கையை ஏற்று இந்த இடத்திற்கு வந்ததாக அவர் தெரிவித்தார். தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, எழுத்தாளர் முத்தாலங்குறிச்சி காமராசு, அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். வே ஃபார் எஜுகேஷன் அமைப்பின் சார்பில் சென்னை பெசன்ட் நகர் கடற்கரை பகுதியில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இதில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு மற்றும் விதிகள் தொடர்பான கோஷங்களை எழுப்பினர். நடிகை நயன்தாரா, இயக்குனர் விக்னேஷ் சிவன், டாக்டர் கோமதி ஆகியோர் அண்மையில் பெண்களுக்கான சுகாதார மாதவிடாய் பாதுகாப்பை குறிக்கும் ஒரு முயற்சியான ஃபெமி நயனை தொடங்கினர். அதன் நிறுவனர் கோமதி இந்த நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களிடையே பேசினார். அவசர உலகத்தில் நாம் இருக்கிறோம். சாலைகளில் நிதானம் தேவை. குடிபோதையில் வாகனம் ஓட்டக்கூடாது. லைசன்ஸ் இல்லாமலும் வயது குறைவானவர்களும் வாகனங்களை ஓட்டக்கூடாது. பொறுமையாக சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார்.
வே ஃபார் எஜுகேஷன் அவங்க வந்து ரொம்ப அழகாக இந்த விழிப்புணர்வை எடுத்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி குழந்தைங்களை வச்சு நடத்துறது அப்படிங்கிறது எதிர்காலம் இவங்க கையில் தான் இருக்குது, இளைஞர்கள் கையில். சாலை விதிகளை பற்றின விழிப்புணர்வை நம்ம ஒவ்வொரு வீடுகள்லையும் சொல்லிக் கொடுக்கணும். இப்படி ஒரு அமைப்பு ஏற்படுத்தி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா விபத்துக்களை தவிர்த்து 0% ஒரு தமிழ்நாடு விளங்கணும் அப்படின்னு போக்குவரத்து துறை, காவல்துறை சார்ந்தவர்கள் இதை எடுத்திருக்காங்க. அதற்கு வந்து இவங்களுடைய இந்த தனியார் அமைப்பு வந்து இதற்கு உறுதுணையாக இருக்கணும். ஒவ்வொரு தனி மனிதனும் விழிப்பு நிலையோடு இருக்கணுங்க. அது வந்து உயிர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. குடிபோதையில் ஓட்டுறது, கவனக்குறைவாக ஓட்டுறது, தலைக்கவசம் அணியாமல் வாகனத்தில் ஓட்டுறது, தொலைபேசி பேசிக்கிட்டு ஓட்டுறது, இது எல்லாமே வந்து ரொம்ப ஆபத்தான விஷயம். அதனால் விழிப்புணர்வுங்கிறது எல்லா மனிதனுக்கும் தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவருக்கும் இருக்கணும். அது பொறுப்பு, அது சமுதாய பொறுப்பு, தலையாய கடமைங்க.
Way for Education Trust last 10 இயர்ஸாக நடத்திட்டு இருக்கோம். இது 10வது வருஷம் ஆண்டு விழாக்காக நாங்கள் ஒரு ஆக்சிடென்ட் அவேர்னஸ் ரேலி பண்ணுறோம். ஸோ இதில் மேடம் வந்து கலந்துக்கிட்டு ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்கு ஆக்சுவலாக இந்த பசங்க எல்லாருமே வந்து அவங்க மார்னிங் ஏர்லி மார்னிங் இவ்வளோ டைமில் வந்து வந்திருக்கிறதுக்கு எல்லா பசங்களுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். வே ஃபார் இந்த ஆக்சிடென்ட் அவேர்னஸ் பற்றி சொல்லணுன்னா எனக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான். எதுக்கு பசங்களை கூப்பிட்டேன்னா, நம்ம எல்லாருமே பசங்களுக்காக தான் வாழ்கிறோம். ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, டூ வீலரை வந்து பசங்களை வந்து ஃப்ரண்ட்டில் உட்கார வச்சுக்கிட்டு ரெண்டு பேர் முன்னாடி பின்னாடி ரெண்டு பேர் போகிறதுனால ஒரு சின்னதாக தடுக்கி விழுந்தால் கூட அவங்களுக்கு வந்து ஹெட் இன்ஜுரி ஆகுது. ஸோ தயவு செய்து எல்லாரும் பசங்களுக்காக அந்த அந்த வேலையை பண்ணாதீங்க. ஒரு 1500 ரூபா கொடுத்து ஸ்கூல் ஆட்டோவில் அனுப்பி விடுங்க, பசங்களை பார்த்துக்குங்க. Thank you. மற்றபடி மேடம் சொல்லிட்டாங்க, ரொம்ப thank you. என்னோட பேர் அருண், வே ஃபார் எஜுகேஷன் ட்ரஸ்ட்டோட பிரசிடெண்ட்டாக இருக்கேன். ஸோ மற்ற என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். மீடியாவுக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ இயர்லி மார்னிங் 6 o'clock வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you.